பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பாவம் அங்கதன், உன் தந்தையின் நண்பன் நான் இருக்க இப்படி ஒரு தொண்டு தொழில் உனக்கெதற்கு? நீ எனக்கு மைந்தனை போன்றவன். நீ பெற வேண்டிய ராஜ்யத்தை நான் பெற்றுத் தருகிறேன். அப்பனே, உன் தந்தைக்கு உரிமையானது உனக்கும் உரிமைதான். தகப்பன் இல்லை என்பதால் நீ தனிமகன் அல்ல. குமரிக் கொண்டிருக்கும் உள்ளத்து உணர்ச்சிகளுக்கு நான் வாழ்வு தருகிறேன். இப்போது நீ ராமனுக்கு நெருங்கியவன். அந்த வாய்ப்பினால் தனிமையிலே அவன் இருக்கும்போது அவனை கொன்று அன்று உன் தந்தையை கொன்றதற்கு பழிவாங்கு. இதுதான் வீர மைந்தனுக்குள்ள கடமை.
ஏ தசகண்டரே, ராமதூதனை தூசாக மதிக்கிறீர்களா? பண்பு என்பதை பற்றி நீங்கள் கற்றதில்லையா மன்னவா? பழிகுணம் தீரன் நெஞ்சில் இருக்காது. தீரனுக்கு எதிரிகளை நேருக்கு நேர்காண அச்சம் இருக்காது. எங்கள் ஸ்ரீராம பிரபு நீங்கள் செய்த தவறுகளை மறந்து தங்களுக்கு அடைக்கலம் தருவேன் என்று சொல்வது அவர் பேராண்மை பெருங்குணத்தால், அவர் கருணையின் கனிவால், அவர் கபடமில்லாத இதயத்தால், அச்சத்தால் அல்ல. அவர் தன் பானத்தால் உங்கள் பாட்டியார் தாடகையை, உங்கள் மாமா மாரீச்சனை, உங்கள் சகோதரர்கள் கரதூஷணர்களை எல்லாம் அவர்களின் மாபெரும் படையோடு தன்னந்தனியாக நின்று கொன்றார். அவர் ஆற்றலை அறிய இது போதாதா? அவர் அகிலங்களுக்கே சுவாமி. என் வணக்கத்திற்குரிய தந்தை மடியும் சமயத்தில் எனக்கு அறிவுரை கூறி சென்றார். ஆணையிட்டார், ஸ்ரீராமன் திருவடிகளுக்கு சேவை செய் என்று. ஆகையால் நீங்கள் என் மீது கருணை காட்டி நீலி கண்ணீர் சிந்த வேண்டிய தேவையில்லை. தாம் தாம் தவறுக்காக கண்ணீர் சிந்துங்கள். கௌரவம் தடுக்காதிருந்தால் ஸ்ரீராமனின் திருவடி தேடிச் சென்று தமது ஆட்சியை, ராட்சச இனத்தை கேட்டிலிருந்து மீட்டுக் கொள்ளுங்கள்.
நிறுத்து! வானரத்துக்காய் இந்த வாய். மந்தி மகனே, உனக்கு ராவணனின் சக்தி பற்றி அறிய முடியாது. கோபத்தில் வாளெடுக்க என் கை போனால் எட்டு திக்கு பாலர்களும் யமனைக் கண்டதை போல் அஞ்சுவார்கள். என் தோள் மீது திருக்கைலாய மலையையே தூக்கியவன் நான். என் வலிமையைக் கண்டு வியந்து தேவர்கள் கந்தர்வர்கள் அனைத்து கணங்களும் பயத்தால் நடுநடுங்கி நிற்பார்கள். உன் படையிலே எனக்கிணையாக யாராவது உண்டா? அந்த தீரனுடன் யுத்தம் புரிந்து ராவணன் ஆனந்தம் பெறுவே.
தாம் சொன்னது சரி. எங்கள் படையிலே அப்படி ஒரு வீரனே இல்லை. தாம் போராடத்தக்க மாவீரர்.
நீதி சொல்கிறது, மாவீரன், நேர்மையாளன், ஏமாற்றாதவன் இவர்களுடன் போராடி என்று. உங்களைப் போன்ற பாவி, காமுகன், மோசக்காரன், வேஷம் போடுகிறவன், மாற்றான் மனைவியை கடத்துகிறவன், இத்தகைய நெறிகெட்டவனுடன் யுத்தம் செய்தால் பெருமை இல்லை என்று.
வாயடக்கங்கதா! வரம்பு மீறுவதும் வாய் துடுக்காய் பேசுவதும் சொல்லால் என்னை சுடுவதும் இனிமேலும் பொறுக்க முடியாது. தூதனுக்கும் ஒரு வரம்பு இருக்கிறது. ராவணன் சபையிலே ராவணனையே கேவலமாக பேசுவது அந்த நாவையே துண்டிக்கும் அளவுக்கு போகும். அற்பனே, ராவணனின் நேசக்கரங்கள் தேவையில்லை என்றால் அங்கேயே விழுந்து கிட.
ராவணன், ராவணன், எத்தனை முறை ராவணன் என்று சொல்வீர்கள் மன்னா? நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியில் எத்தனை ராவணன்கள் பாராயணம் செய்வது போல் உங்கள் பேராயணம் செய்து கொள்வதற்கு? மன்னா, நான் சொல்லப் போவதில் நீங்கள் எந்த ராவணன்? ஒரு ராவணன் நான் கேட்டவரை ராஜா வாலிக்கு நடுங்கி பாதாளத்தில் ஒடுங்கினான். அங்கே அவன் தாங்கொண்ணா துயரப்பட்டு மிக வருந்தினான். அப்போது என் தந்தை வாலிதான் அவனுக்காக இறங்கி விடுவித்தான். இன்னொரு ராவணனை பற்றியும் கேள்விப்பட்டேன். கார்த்த வீரியன் ஒரு ஜந்துவை போல் அந்த ராவணனை கையிலே பிடித்தார். அப்போது புலஸ்திய முனிவர் தான் அவனை விடுவித்தார். இன்னொரு ராட்சசனின் கதையை சொல்வதற்கே வெட்கக்கேடு. ஏனெனில் அந்த ராட்சசனை என் தந்தையார் சுருட்டி மடித்து கட்கத்திலே இடுக்கிக் கொண்டு தன் பூஜையை செய்து முடித்தார். இப்படிப்பட்ட மாவீரர்களில் நீங்கள் எந்த ராவணன் மன்னவா?
உளராதே. தசமுகனின் பலம் தெரியாதா? திறன்மிக்க நான் யார் என்று கைலாசமலையே நீ கேள். சாமகானம் பாடியவனை சிவபெருமானை கேட்டால் சொல்லுவார். இசை மீட்டவும் தெரியும், ரணகளத்திலே மோதி அடிக்கவும் தெரியும். ராவணன் மாளிகையில் அடங்கி கிடப்பவர்கள் அந்த நவக்கிரகங்கள். ராவணன் கண் சிவந்தால் திக்பாலர்கள் பேச்சடக்கி மூச்சடக்கி நிற்பார்கள். ஆணையிட்டால் என் எதிரிலே கைகட்டி நின்று வணங்குவார்கள். யமனையும் அஞ்ச வைக்கும் வல்லவன் ராவணன். என்னை எதிர்த்து நிற்க இந்த பூமியிலே எவனும் இல்லை. என்னையா விமர்சிக்கிறாய் வாலாட்டும் மந்தியே? இந்த ராவணனின் முன்னால் நாடோடி ராமனின் சீர்பாடுகின்றாயா? வானரனின் சகாயத்தால் அந்த ஈனன் கடல் மீது பாலம் அமைத்தான். அதில் அவனுக்கு ஒரு புகழா? கடல் மீது பறவைகளும் பறக்கின்றன. அவைகள் இப்படி தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. களத்திலே முகம் காட்டும் துணிவிருந்ததென்றால் தூது ஏன் அனுப்புகின்றார்? தூது வைத்து நீதி சொல்கிறான் கேடு கெட்டவன்.
மன்னா, நீதி கெட்டு கேடு கெட்டவன் நீங்கள். நடந்த கதைகளை மறந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் சுயபுராணம் பாடுகிறீர்கள். ஏ லங்கேசா, என் ஸ்ரீராமன் தூதனுப்பியது சமாதானம் பேச அல்ல.
ஸ்ரீ ரகுவீரர் நல்ல எண்ணத்தில் அனுப்பினார். சிறு நரியை கொல்வது சிங்கத்திற்கு அழகல்ல என்று நினைத்தார். அதனால்தான் உன்னிடம் கருணை காட்ட நினைத்தார். பாவம், நீங்கள் பரிவு காட்டத்தக்கவர் அல்ல. ஆம், ஸ்ரீராமனின் இறுதி எச்சரிக்கையை இப்போது சொல்கிறேன். அவர் சொன்ன மொழிகள்: வேஷம் போட்டு மோசம் செய்த கோழையே, இலங்கையின் வாசலுக்கே வந்து விட்டேன். பிரம்மா தந்த வரத்தினால் கம்பீரம் குறையவில்லை. உச்சியிலிருந்து கீழே விழ உரிய நேரம் வந்துவிட்டது. ராவணனே, என் சீதையை என்னிடம் சேர்த்து என் காலில் நீ விழாவிட்டால் இந்த பூமியிலே உன் இனமே இல்லாமல் செய்து விடுவேன் என்றார். எந்த பலத்தின் நம்பிக்கையில் நீ சீதையை சதி செய்து கடத்தினாயோ அந்த நம்பிக்கையை இன்று போர்க்களத்திலே காட்டு. அமைச்சர்கள், பிள்ளைகள், உன் சொந்த பந்தங்களை நான் கூண்டோடு ஒழித்து விடுவேன். ஏனெனில் உன்னுடைய மதிகெட்ட செயலால் அகில உலகமும் கசந்து போயிருக்கிறது. இந்த ராவணன் என்ற பாவப்பிறவி சாகும் சமயம் நெருங்கிவிட்டது. இன்னொரு வாய்ப்பு, உடனே ராமனின் திருவடியை நாடினால் நீ வாழலாம்.
வானரனே, இனிமேல் நீ பேசும் தகுதியையே இழந்து விட்டாய். இதே சபை முன் அங்கதனின் தலையை எடுத்து இந்த ராவணனின் சீற்றத்தை மாற்றுங்கள். ஆணைப்படி நடக்கட்டும்.
நில்லுங்கள் மன்னா, பாவம் இவர்கள் சக்தியை என்னிடம் ஏன் காட்ட வேண்டும்? நான் உங்களுக்கு என் சக்தியை காட்டுகிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஏ லங்கேசனே, உங்கள் வீரர்களின் ஆற்றலில் அப்படி நம்பிக்கை இருந்தால் என் ஸ்ரீராமனின் பெயரால் உங்கள் சபையில் இருக்கும் வீரர்களுக்கு திறனாய்வு செய்வோம். இந்த மந்தியின் காலை உங்கள் விந்தை மிகு சபையில் எடுத்து வைக்கிறேன். உங்கள் வீரனில் எவனாவது என் காலை அசைக்க முடியுமானால் என் ஸ்ரீராமனின் பெயரால் ஒரு உறுதி கூறுகிறேன். இதையே எங்கள் தோல்வியாக ஒப்புக்கொண்டு இந்த இலங்கையில் இருந்து திரும்பி விடுவோம். ஜெய் ஸ்ரீராம்.